மல்லாவி இளைஞர் படுகொலை செய்யப்பட்டு வவுனி குளத்தில் போடப்பட்ட சம்பவத்திற்கு நீதி கோரி பொதுமக்கள், பொது அமைப்புகள், வர்த்தக சங்கம் இணைந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை இன்றைய தினம் மல்லாவியில் முன்னெடுத்து வருகின்றனர். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனி குளத்திலிருந்து கடந்த 2024 7ஆம் மாதம் 30 அன்று சடலமாக மீட்கப்பட்ட முல்லைத்தீவு யோகபுரம் மல்லாவி பகுதியைச் சேர்ந்த 27 வயதான ஆனந்தராசா சஞ்சீவன் என்ற இளைஞர் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக சட்ட வைத்திய அதிகாரிகளின் அறிக்கை உறுதிப்படுத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து கொலையுடன் தொடர்புடைய எவரும் கைது செய்யப்படாத நிலையில் குறித்த இளைஞரின் கொலைக்கு நீதி கோரி மல்லாவியில் பொதுமக்கள், பொது அமைப்புகள் மற்றும் வர்த்தக சங்கம் என்பன இணைந்து மாபெரும் போராட்டம் ஒன்றை கடந்த 2024 8ஆம் மாதம் 16 அன்று முன்னெடுத்தனர். இருந்தும் நீதி நிலைநாட்டப்படவில்லை. இதுவரை குற்றவாளிகள் எவரும் கைது செய்யப்படவில்லை என தெரிவித்து இன்று மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்று மல்லாவி மத்திய பேருந்து நிலையம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டமானது மல்லாவி போலீஸ் நிலையம் முன்பாக வருகை தந்து அங்கு போராட்டம் இடம்பெற்று வருகிறது. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஒன்று கூடி சஜீவன் மரணத்திற்கு நீதி வேண்டும், கொலையாளியை நீதியின் முன்னிறுத்து விசாரணைகளை துரிதப்படுத்தி நீதியை பெற்றுத்தா, எமது நண்பனின் மரணத்திற்கு நீதி வேண்டும், வஞ்சகரின் சூழ்ச்சிக்கு முடிவில்லையா, எமது பிள்ளைக்கு நீதி வேண்டும் போன்ற வாசகங்கள் எழுதிய பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் கலந்து கொண்டனர். மல்லாவி போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக வந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் தற்போது போலீஸ் நிலையம் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேவேளை குறித்த போராட்டத்திற்கு ஆதரவாக இன்றைய மல்லாவி பகுதிகளில் வர்த்தக நிலையங்கள் யாவும் மூடப்பட்டுள்ளன. கடந்த 2024 8ஆம் மாதம் 16 அன்று போராட்டம் நடத்திய போது மல்லாவி போலீஸ் நிலையம் முன்பு ஒன்று கூடிய மக்கள் வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த வேளை சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மல்லாவி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் இளைஞரின் படுகொலைக்கான நீதியினை தான் பெற்று தருவதாகவும் தெரிவித்தார். இதேவேளை குறித்த காலப்பகுதிக்குள் துரித கதியில் விசாரணைகளை முன்னெடுத்து குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்தாவிடின் பாரிய அளவிலான போராட்டம் ஒன்றினை தாம் மேற்கொள்வோம் என்று சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டத்தினையும் தாம் முன்னெடுப்போம் என்றும் எச்சரித்து போலீஸ் பொறுப்பதிகாரியிடம் மகஜர் ஒன்று கையளிக்கப்பட்டது. இருப்பினும் குறித்த விடயம் இடம்பெறாமையால் முல்லைத்தீவு மாவட்ட போலீஸ் பொறுப்பதிகாரியை குறித்த இடத்திற்கு வருமாறு தற்போது மல்லாவி போலீஸ் நிலையம் முன்பாக போராட்டத்தில் மக்கள் ஈடுபட்டுள்ளனர்.